Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறோம் ரொம்ப ஒரு அருமையாக டக்குன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா ரெசிபியும் பூரியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. கடுகு ஜீரகம் பொரிஞ்சது இது கூட ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மிளகாய், கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு இதை அப்படியே வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப நமக்கு கலர் மாற வேண்டாம், ஜஸ்ட் ஒன்று கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ இது கூட உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பட்டாணி சும்மா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வேக வச்சு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் பெருங்காய பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதை உடச்சி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்பவே ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிம்பிளான ஒரு உருளைக்கிழங்கு மசாலா தான் பார்த்துட்ருக்கோம். நல்லா மசிச்சு விட்டாச்சு. கொஞ்சம் ஹாட் வாட்டராக எடுத்துக்கோங்க, சூடு பண்ணி எடுத்துக்கோங்க, சூடு தண்ணி. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். சும்மா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லாவே கொதிக்க பார்த்தாலே தெரியுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைப்பில் நம்ம சிம்மில் போட்டுக்கோங்க. சிம்மில் போட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது இது கூட கொஞ்சம் சீனி சேர்த்துக்கோங்க. நமக்கு அந்த உருளைக்கிழங்கு கறி டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அருமையான உருளைக்கிழங்கு பட்டாணி கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை இறக்க போகும்போது ஒரு ஒரு டீஸ்பூன் இல்லைனா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து இறக்குனா அருமையான பூரி சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு கறி, பட்டாணி உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே அருமையாக டேஸ்ட்டு இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக மல்லியில் தூவி இறக்குனா அருமையான உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி கிழங்கு கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து பூரி போட்டு எடுத்துக்கலாம். சூடாயிடுச்சு. நான் பூரிக்கு மாவு பிசைஞ்சது காட்டலை, எல்லாருக்கும் பிசைய தெரியுங்க. அதனால் நான் அக்கா மாவு பிசைஞ்சிட்டேன்.
இப்போ இதை பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இதே போல் அடுத்து நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இதே போல் இருக்கிற பூரியெல்லாம் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி தேவிஸ் கிச்சனில் ரொம்ப சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். பட்டாணி பூரிக்கிழங்கு மசாலாவும் பூரியும். இது மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் பார்க்கணுன்னா தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.